முத முதல்ல என் தம்பி சண்முக பாண்டியனுக்கு அவன் பேர் வச்சது எங்க அப்பா வந்து சவுக்கத் அலின்னு தான் பேர் வச்சாங்க. அப்புறம் தான் வந்து எல்லாருமே இப்ராஹிம் அண்ணனே வந்து இல்லப்பா உனக்கு வந்து பாஸ்போர்ட்டு இல்லை ரேஷன் கார்டில் பிரச்சனை வரும் வைக்காத. நாங்கள் அப்பா அப்போ ரொம்ப கோவப்படுறேன், எதுக்கு ஜாதி மதம் எதுவுமே இல்லை, நான் இஸ்லாமிய ரொம்ப மதிக்கிறவன்,
Taste Daily. Taste the Daily.
எனக்கு பையனுக்கு சவுக்கத் அலின்னு தான் பேர் வைக்கணும்னு எங்க அப்பா ரொம்ப போராடினார். ஆனா கேப்டன் எப்பயுமே சொல்லுவார், இந்த மக்களை தங்கத்தட்டை வச்சு தாளாட்டணும்னு எங்க அப்பா சொல்லிட்டே இருப்பார். இந்த மக்களை தங்கத்தட்டை வச்சு தாளாட்ட, விருதுநகர் மக்களை தாளாட்ட, மக்களாக நீங்கள் அவர் சொல்லு இலக்கணமா எனக்கு முரசு ஜெயிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்க வீட்டு மகனாக உங்க வீட்டு பிள்ளையாக உங்களுக்கு நான் சேவை செஞ்சு உங்களுக்கு உழைக்க நான் தயாரா இருக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் பிறந்ததுல இருந்து இஸ்லாமிய தோழருக்கு வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் அண்ணா, எங்க எங்க பப்பா எங்க வாப்பா அவங்க எல்லாருக்குமே தெரியும். இரண்டு வீட்டையும் தான் நான் சின்ன வயசுல வளர்ந்துருக்கேன். இரண்டு முறைப்படியும் நான் எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா முத முதல்ல இது ஒரு சின்ன விஷயம். நான் இஸ்லாமிய தோழர் எஸ்டிபிஐ மக்கள் நிறைய பேர் இருக்கீங்க, இஸ்லாமிய தோழர் இருக்கீங்க. ஒரு விஷயம் நான் ஒரு விஷயம் சொல்லணும், ஒரு பர்சனல் விஷயம். முத முதல்ல என் தம்பி சண்முக பாண்டியனுக்கு அவன் பேர் வச்சது எங்க அப்பா வந்து சவுக்கத் அலின்னு தான் பேர் வச்சாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். அப்புறம் தான் வந்து எல்லாருமே இப்ராஹிம் அண்ணனே வந்து இல்லப்பா உனக்கு வந்து பாஸ்போர்ட்டு இல்லை ரேஷன் கார்டில் பிரச்சனை வரும் வைக்காத. நாங்கள் அப்பா அப்போ ரொம்ப கோவப்படுறேன், எதுக்கு ஜாதி மதம் எதுவுமே இல்லை, நான் இஸ்லாமிய ரொம்ப மதிக்கிறவன், எனக்கு பையனுக்கு சவுக்கத் அலின்னு தான் பேர் வைக்கணும்னு எங்கள் அப்பா ரொம்ப போராடினார். ஆனால் இப்ராஹிம் அண்ணன் இல்லை வேணாம், நீ இந்து முறையிலே பேர் வைக்க. அப்புறம் தான் மதுரை திருப்பரங்குன்றம் அது ஒரு முருகன் பேர் சண்முகம்னும் அதே மாதிரி மதுரை ஆண்ட பாண்டியனும் சேர்ந்து அவனுக்கு சண்முக பாண்டியன் அப்படின்னு பேர் வச்சார் கேப்டன். இன்னைக்கு இந்த நேரத்தில் அப்பா இன்றைக்கு இங்க இல்லாதது உண்மையிலே மனசுக்கு கஷ்டமாக இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த எல்லா தைரியமும் என்னோட வேதனையும் என்னோட துக்கங்கள் எனக்குள்ள, எங்க அப்பா என்னை கூட்டிட்டு போன அந்த தைரியத்தை அது என் ரத்தத்துல இருக்கு. அந்த தைரியத்தோட உங்களுக்கு உங்களோட பேச வந்திருக்கேன். இத்தனை வருஷம் எங்க அப்பாவுக்கு ஒரு மகனாக இப்ப முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் சரியாக செஞ்சிருக்கேன். எந்த கெட்ட பழக்கம் இல்லாம எந்த கெட்ட பேர் வாழாம நான் வாழ்ந்திருக்கேன். ஆனா இந்த நேரத்துல எங்க அப்பா இல்ல, இந்த நேரத்தில் என் தந்தை இருக்கிற சார்ந்து இந்த வாக்காளர் விருதுநகர் வாக்காளர் மக்கள் உங்களையும் நான் வச்சு பார்க்கிறேன். நீங்க எனக்கு வாக்களிச்சீங்கன்னா இத்தனை வருஷம் எப்படி எங்க அப்பாவுக்கு ஒரு நல்ல மகனாக இருந்து அவருக்கு செயல்படணும், அதே மாதிரி ஒரு நல்ல எம்பியாக இருந்து உங்களுக்கு எங்க வேலை பார்ப்பேன்னு நான் உறுதி அளிக்கிறேன். கண்டிப்பா என்னால செய்ய முடியும். ஒரு இளைஞனா, ஒரு படித்தவனா, ஒரு முதல் முறை இங்க ஒரு ஒரு வேட்பாளர் வந்து நிக்கிறேன். நீங்க எல்லாருமே எனக்கு வாக்குகளை கொடுக்கணும். இந்த திருப்பரங்குன்றம் தொகுதியை பார்த்தீங்கன்னா நமக்கு பிரதானமா இருக்கிற பிரச்சனை வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை வரணும்னு தான் பெரும்பாலும் எல்லாருமே கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்கள் குரலாக என் குரலில் நிச்சயமாக பாராளுமன்றத்தை ஒலிக்கும். ஏன்னா எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தா இங்க சுத்தி இருக்க கிராம பகுதி எல்லாமே நம்மளுக்கு வந்து வேலை வாய்ப்பு பெருகும். அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் நீங்க வரும்போது நிச்சயம் யாருமே சென்னைக்கு போகணும் அவசியம் இல்லை. நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் பக்கத்துல இருக்க மதுரைக்கே வரலாம். சென்னைக்கு அடுத்தது பெரிய தலைநகரமா தமிழ்நாட்டுல வர்றது மதுரை மாவட்டம் தான்.
அப்போ மதுரை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல், பிரிட்ஜு, இந்த மாதிரி நீங்க கேட்குற எல்லா விஷயமும் செய்ய முடியும். ஆனால் மக்களாக நீங்கள் ஒரு இளைஞனாக எனக்கு வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பாக உணர்வோட, உழைப்போட க- உங்க எல்லா பிரச்சனையுமே நான் குரல் எழுப்பி நான் சாதிக்கிறதுக்கு, உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்குமான வழியை நான் பார்ப்பேன். நான் ஏதோ வந்தேன், பேசினேன், போனேன் மட்டும் தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. துளசி கூட வார்த்தை மாறினாலும் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதான். நிச்சயம் உங்களுக்காக உழைக்க, சேவை செய்ய கடைசி வரைக்கும் தயாரா இருக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.